எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சென்ட் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்குங்க. ஒரு சென்ட் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு வந்து கொண்டு வந்திருக்கிறேங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, திருப்பூர்ல இருந்தாலும் சரி, நிறைய பேரு கமெண்ட்ல நேரடியா கால் பண்ணி தம்பி கம்மியான விலைக்கு இடம் கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலி, சின்ன சின்ன தொழில் பண்றவங்க, பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றவங்க, ஒரு மளிகை கடை வச்சிருக்கவங்க, ஃபேன்சி கடை வச்சிருக்கவங்க, ஸ்டேஷனரிஸ் கடை, கேப் ஓட்டுறவர், ஆட்டோ ஓட்டுறவர் எல்லாருக்குமே வந்து ஒத்து போற மாதிரி ஒரு அருமையான இடம். பட்ஜெட்லயும் சரி இடத்துலயும் சரி குறையே சொல்ல முடியாத ஒரு நல்ல இடத்த வந்து கொண்டு வந்திருக்கிறேங்க. ஒரு சென்ட்டே ஒன்னே கால் லட்ச ரூபா தான். நீங்க திருப்பூர்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நேரா வந்து அவினாசி சேவூர் வழியா வந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். பெருமாநல்லூர்ல இருந்து குன்னத்தூர் வழியாம இந்த குன்னத்தூர் பெருமாநல்லூர் அதுக்கும் பக்கமா இருக்கு. சோ ஷார்ட்கட்ஸ் இருக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. மலைப்பாளைய ஊர் ஒட்டி இந்த இடம் இருக்குங்க. நம்பியூர் மலைப்பாளைய ஊர் ஒட்டி இந்த இடம் இருக்கு. குமரபாளைய ஊருக்குள்ள இடம் இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்க கோயம்புத்தூரா இருந்தீங்கன்னா நீங்க நேரா அன்னூர், அன்னூர்ல இருந்து பசூர், பசூர்ல இருந்து மொண்டிபாளையம், சேவூர், சேவூர்ல இருந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். அதாவது நீங்க வாங்கி இப்ப இமீடியட்டா வீடு கட்டாட்டியும் பரவாயில்ல, அல்லது வந்து நீங்க இமீடியட்டா வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட் கிடைக்கிற போது இடமே இல்லாம ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறீங்க, இல்ல இடமே இது வரைக்கும் வாங்க முடியாம இருக்கிறீங்க, நீங்க திருப்பூர்ல இருந்தாலும் சரி கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு கிடைக்குது. ஒன்றரை சென்ட்ல இருந்து பிளாட் இருக்குது. ரெண்டு சென்ட் மூணு சென்ட் என்ன அளவுல வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு சென்ட் ஒன்னே கால் அப்படின்னா ரெண்டு சென்ட் எடுத்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா தான் ஆச்சு. நீங்க அது மட்டும் இல்லாம நீங்க மூணு மாசம் வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம் கிரையம் பண்றதுக்கு. மூணு மாசம் வரைக்கும் டைம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மாசம் மாசம் கூட அமௌண்ட் கட்டிக்கலாம். இதுக்கு பேங்க் லோனும் போட்டுக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குது. உள்ள வந்து பாத்தீங்கன்னா முப்பது அடி நாற்பது அடி ரோடு, தண்ணி டேங்க் கட்டி இருக்குது. ஊரொட்டியே வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. சுத்தி வீடு இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்கிறனால பேங்க் லோன் வீடு கட்டுறதுக்கும் போட்டுக்கலாம், இடத்துக்கும் போட்டுக்கலாம். பக்கத்துல எல்லாமே அத்திக்கடவு தண்ணி வந்துட்டு இருக்கிறனால போர் ஓட்டிங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டா வந்து சைட்ல தண்ணி ஆயிரு. வீடு இமீடியட்டா கட்டுற மாதிரி நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்குது. நீங்க திருப்பூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு சைட் வாங்க முடியுமா யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில சவாலான வேலையில இடம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். வாங்கி போட்டுருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனால வாங்கி போட்டுருங்க. இருந்துட்டு இருக்குட்டு பேங்க்ல கொண்டு போய் அஞ்சு லட்சத்தை டெபாசிட் பண்றதுக்கு இங்க கொண்டு வந்து ஒரு மூணு சென்ட்டோ நாலு சென்ட்டோ வாங்கி வச்சுட்டீங்கன்னா அப்படியே இடம் கிடக்கு. நீங்க ஃபியூச்சர்ல வந்து வித்துக்கலாம், அல்லது வந்து வீடு கட்டி இங்கோட்டு இருந்துக்கலாம், இல்ல உங்க பேரம்பேத்தி பசங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அருமையான இடங்க. இந்த மாதிரி ஒரு இடத்த நான் உங்களுக்காக தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ நீங்க ரெண்டு மாவட்டத்தில இருந்துமே வர்றதுக்கு நான் வழி சொல்லிட்டேன். இந்த இடத்துல இருந்து நீங்க மலைப்பாளையம், நம்பியூர், சேவூர், அவினாசி, குன்னத்தூர், பெருமாநல்லூர், puliyampatti, மொண்டிபாளையம், பசூர் எல்லா ஏரியாவுக்குமே பதினஞ்சு டு இருபது நிமிஷத்துல போயிடலாங்க. இப்படி இருக்குது இந்த இடம். அந்த மாதிரி அருமையான இடத்துல வந்து இந்த இடம் இருக்குது. ஸோ நீங்க ரெண்டு மாவட்டத்துக்கும் நல்லா சூட்டபிளான கம்மியான விலையில இந்த இடம் வந்திருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டோட வந்திருக்குது. ஒரு சென்ட் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோன் எடுத்துக்கலாம். அதுக்கு கையில இருந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் நீங்க போட்டா போதும். ரெண்டு சென்ட் எடுத்தீங்கன்னா ரெண்டரை லட்சம், மூணு சென்ட் எடுத்தீங்கன்னா மூணே முக்கால் லட்சம். அழகா நீங்க போட்டு ஒரு பல்சர் நல்லா ஹை ஹை வேரியன்ட் பைக் வாங்குற விலையில ஒரு இடத்த வாங்கி போட்டுடலாம். ஒரு ஹேஷ்பேக் வாங்குற காரு கார் வாங்குற செலவுல ஒரு பெரிய இடமே வாங்கி போட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையா வந்து நம்ம கணபதி நகர்ல வந்து சைட் வந்திருக்குதுங்க. இந்த சைட் வந்து ஏழு ஏக்கர், மொத்தம் இரநூறு சைட்டுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுற மாதிரி அழகழகா வாஸ்து பிரகாரம் பிரிச்சிருக்கு. நல்ல செம்மண் பூமி.
ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு இடம் தலைகீழா நின்னாலும் வாங்க முடியாது. ஸோ திருப்பூர் மக்கள், கோயம்புத்தூர் மக்கள் இமீடியட்டா ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க டீம் உங்களுக்கு இந்த இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. இடம் புக் ஆயிட்டு இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி ஒன்னா ரோடு கீடு எல்லாம் வேலை செய்யறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பிளாட் புக் ஆயிடுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னொரு முப்பது நாற்பது பிளாட்டுக்குள்ள தான் இருக்குது. சீக்கிரமா வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பார்த்து சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.